ஏன் தீய ஆவிகள் என் கனவுகளை தாக்குகின்றன? இந்த கேள்விக்கு நான்கு முக்கியமான அம்சங்களின் அடிப்படையில் இந்த வீடியோவில் பதிலளிக்க விரும்புகிறேன். முதல் இரண்டு அம்சங்கள் சூழ்நிலையை விளக்கும். கடைசி இரண்டு அம்சங்கள் இந்த கேள்விக்கான விடையை வழங்கும். என் பெயர் Jérémy POTHIN. இந்த சேனலின் மூலமாகவும் என்னுடைய இணையதளத்தின் மூலமாகவும் என் ஆசை என்னவென்றால், நீங்கள் பரிசுத்த ஆவியின் வாழ்க்கையில் வளர்ந்து வாழ வேண்டும் என்பதே. இந்த வீடியோவில் நாம் ஒரு உண்மையைப் பற்றி பேசப்போகிறோம். அதாவது பலர் அனுபவிக்கும் ஒரு விசாரணை. ஏன் தீய ஆவிகள் என் கனவுகளையும் என் இரவுகளையும் தாக்குகின்றன? நான் தூங்கும்போது என்ன நடக்கிறது? அதை புரிந்து கொள்ள இங்கே நான்கு முக்கியமான அம்சங்கள். ஒன்று, நீங்கள் தூங்கும்போது உங்கள் ஆவியும் ஆன்மீக உலகமும் தூங்குவதில்லை. உங்கள் உடலும் உங்கள் ஆத்துமாவும் ஓய்வில் இருக்கும். ஆனால் உங்கள் ஆவி தூங்குவதில்லை. அதேபோல் ஆன்மீக உலகமும் ஓய்வதில்லை. நாம் மூன்று பாகங்களை கொண்டவர்கள்: உடல், ஆவி, ஆத்துமா. நாம் தூங்கும்போது கூட ஆன்மீக நிகழ்வுகள் தொடருகின்றன. ஆனால் நாம் அதை உணரவில்லை. உதாரணமாக ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தில் யாக்கோபுக்கு நடந்ததை கவனியுங்கள். ஆதியாகமம் இருபத்தி எட்டு புள்ளி பதினாறு முதல் பதினேழு வரை யாக்கோபு எழுந்து, நிச்சயமாக ஆண்டவர் இங்கே இருக்கிறார், ஆனால் எனக்கு அது தெரியவே இல்லை என்று சொல்கிறார். அவருக்கு பயம் வந்து அந்த இடம் பேதேல், அதாவது தேவனுடைய வீடு எனப் பெயரிட்டார். அவனுக்கு தூக்கத்தில் தேவன் காணப்பட்டார். அதேபோல் நம்முடனும் நடக்கக்கூடியது, நாம் தூங்கும் போதும் நம் ஆவி அனுபவிக்கிறது. நம் உடல் உறங்கினாலும் ஆன்மீக உலகம் செயல்படிக் கொண்டுதான் இருக்கிறது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சுமார் இருபது முதல் இருபத்து ஐந்து ஆண்டுகள் தூக்கத்தில் செலவிடுகிறீர்கள். இந்த காலத்துக்கு கடவுளோ சாத்தானோ அமைதியாக இருப்பார்கள் என்று நினைத்துவிடக்கூடாது. இரண்டாம் இரவு என்றாலே அது இருட்டை குறிக்கிறது. மனிதர்களுக்கு ஒளியை பிடிக்கும். அதற்கு நாம் இயற்கையாக ஈர்க்கப்படுகிறோம். ஆனால் நாம் இருட்டுக்கு பயப்படுகிறோம். ஏசாயா முப்பத்து நான்கு புள்ளி பதினான்கு வரை ஒரு வசனம் உள்ளது. ஆங்கில ஆம்பிளிஃபைட் வேதாகம மொழிபெயர்ப்பில், பாலைவன உயிரினங்கள் நரிகளைச் சந்திக்கும், ரோமமுள்ள ஆடு அதன் இனத்தை அழைக்கும். உண்மையில் லிலித் இரவு பேய், நைட் டிமன், அங்கே குடியேறி தனக்கு ஒரு ஓய்வு இடத்தை கண்டுபிடிப்பாள். இங்கு இரவு பேய் என்ற பதம் எபிரேய சொல்லான லிலித் என்று அழைக்கப்படுகிறது. இது ஒரு பெண் தீய ஆவி என கருதப்படுகிறது. இந்த எபிரேய வார்த்தை லிலித் ஆவி, இது பாலியல் தூய்மையின்மையை சார்ந்தது. நாம் லிலித்தை படிக்கும்போது பெரும்பாலான பைபிள் வர்ணனையாளர்கள் இது ஒரு பேயை குறிக்கிறது என்று ஒப்புக்கொள்கிறார்கள். சரி, இந்த லிலித் என்பது ஒரு ஆவி அல்லது அரக்கியை குறிக்கிறது.
இன்றைய பிரபலமான கலாச்சாரம், மேற்கத்திய கலாச்சாரம், இலக்கியம், அமானுஷ்யம், கற்பனை மற்றும் திகில் ஆகியவற்றில் லிலித் தொடர்ந்து மூலப்பொருளாக உள்ளது. இன்று கூட லிலித், இன்குபஸ், சக்சுபஸ் ஆவிகள் போன்ற பல தீய ஆவிகள் பற்றி நாம் காணலாம். மொத்தத்தில் இரவு என்பது இருளின் பக்கம் சார்ந்ததாகும். இது தீய ஆவிகளின் செயல்களுக்கு உகந்த நேரமாகும். மூன்றாவது, தீய ஆவிகள் உங்களை தாக்குவதால் அவை உங்களுக்குள் இருக்கின்றன, வசிக்கின்றன என்பதில்லை. இது மிக முக்கியமான உண்மை. உதாரணமாக, தேவன் அபிமெலக், ஃபாரோ ஆகியோருக்கு கனவில் பேசினார். ஆனால் அதற்காகவே அவர்கள் தேவனுக்குச் சொந்தமானவர்கள் என்று பொருளில்லை. தேவன் அவர்களுடன் உடன்படிக்கை செய்யவில்லை. அபிமெலக்குடன் அல்ல, அவர் ஆபிரகாமுடன் தான் உடன்படிக்கை செய்திருந்தார். அதேபோல தேவன் ஒருவர் கனவில் பேசுகிறார் என்பதனால் அவர் தேவனுக்குரியவர் என்றாகிவிட முடியாது. அதேபோல ஒரு தீய ஆவி கனவுகளில் தாக்குவதாக இருக்கும்போது அது உங்களுக்குள் இருக்கிறது என்று அர்த்தமில்லை. நீங்கள் தேவனுடைய பிள்ளை என்றாலும் அன்றாட வாழ்வில் ஆவிக்குரிய தாக்குதல்கள் வரும். இது முக்கியமான வேறுபாடாகும். நாம் தாக்கப்படுவது வேறு, நமக்குள் வசிப்பது வேறு. இதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். தீய ஆவிகள் உங்கள் கனவுகளையும் இரவுகளையும் தாக்குகின்றன என்பதற்காகவே நீங்கள் இருளின் உலகத்திற்குச் சொந்தமானவர்கள் என்று அர்த்தமில்லை. நீங்கள் அவர்களுக்குச் சொந்தமானவர்களாகவே இருக்க வேண்டும் என்பதில்லை. இது மிக முக்கியமான ஒரு உண்மை. பைபிளில் எழுதப்பட்டிருக்கிறது, சாத்தான் ஒரு கர்ஜிக்கும் சிங்கம் போல சுற்றித் திரிந்து விழுங்க யாரை தேடுகிறானோ அவன் அதுபோல் செயல்படுகிறான். அவன் சிங்கம் அல்ல, போல் என்று சொல்லப்பட்டுள்ளது. இது ஆவிக்குரிய தாக்குதல். ஆனாலும் பைபிளில் மேலும் எழுதப்பட்டிருக்கிறது, யாக்கோபு நான்கு ஏழு, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடிப்போவான். அதாவது நாம் அவனை எதிர்த்து நின்றாலே போதும், அவன் தானாகவே நம்மை விட்டு விலகிவிடுவான். அதை எப்படி எதிர்ப்பது? விசுவாசத்தினால், தேவனுடைய வார்த்தையை அறிவதன் மூலம், இயேசு சிலுவையில் செய்த பூரண நிவாரணத்தை உணர்ந்து அவருடைய இரத்தத்தால் நாம் புதிய சிருஷ்டிகளாக ஆனோம் என்பதை அறிந்து, பயத்தை எதிர்த்து உண்மையை பிடித்து எதிர்ப்பு கூறுவதன் மூலம். இந்த தாக்குதல்கள் நம்மை அச்சுறுத்துவதற்கும் நம்முள் பயத்தை உருவாக்குவதற்கும் தான் இருக்கின்றன. ஆனால் நாம் எதிர்த்து போராட வேண்டும், நம் விசுவாசத்துடன், நம் அதிகாரத்துடன். நான்காவது மற்றும் கடைசி முக்கியமான அம்சம், இந்த தாக்குதல்கள் தொடர்ச்சியாக நடைபெறுமானால் அதற்கான வழியை தேவனிடம் கேளுங்கள். ஒரு சில சமயங்களில் சில தாக்குதல்கள் நடக்கலாம். ஆனால் இது வாரம் வாரமாக, மாதம் மாதமாக தொடர்ந்து நடக்கிறதென்றால் சாத்தானுக்கு நீங்கள் எங்கேயோ கதவை திறந்திருக்கலாம். சாத்தானுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு அனுமதி வாசல் இருக்கலாம். அந்த சமயத்தில் நாம் தேவனிடம் கேட்க வேண்டும், ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில் எந்த திறந்த கதவுகள் இருக்கின்றன?
இந்த திறந்த கதவுகள் எதுவாகவும் இருக்கலாம். நீங்கள் செய்த ஒரு பாவம், உங்கள் குடும்பத்திலிருந்து வந்த பாரம்பரியத்தால் வரும் தொடர்புகள், தீண்டாமை, கட்டாய ஒப்பந்தங்கள், மூதாதையர் சாபங்கள். பைபிளில் எழுதப்பட்டிருக்கிறது. யாத்திராகமம் இருபது ஐந்து அல்லது ஆறு பைபிளில் எழுதப்பட்டுள்ளது. சோதனை மூன்று அல்லது நான்கு தலைமுறைகளுக்கு இருக்கலாம், ஆனால் ஆசீர்வாதங்கள் ஆயிரம் தலைமுறைகளுக்கு. ஆசீர்வாதம் சாபத்தை விட அதிக சக்தி வாய்ந்தது. பலருக்கு சாபங்களைப் பற்றிய பயம் இருக்கிறது, ஆனால் ஆசீர்வாதத்தின் வல்லமையை நாம் உணரவில்லை. அந்த பரம்பரை கட்டுப்பாடுகள். நீங்கள் தவறு செய்யவில்லை என்றாலும் உங்கள் குடும்ப மரபில் இருக்கக்கூடிய கட்டுப்பாடுகள் இருக்கலாம். அவற்றை நீங்கள் இயேசுவின் நாமத்தில் முறித்துவிட வேண்டும். பாவம் இருந்தால் தேவனிடம் மன்னிப்பு கேளுங்கள். அந்த பாவத்திற்கு எனக்கும் சம்பந்தமில்லை என்று சொல்லி மறுப்பு தெரிவியுங்கள். தேவனை நோக்கி அந்த கதவுகள் மூடப்பட வேண்டும் என்று ஜெபம் செய்யுங்கள். அந்த கதவுகளில் செயல்பட்ட தீய ஆவிகளுக்கு எதிராக அதிகாரம் எடுத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் நீங்கள் அந்த ஆவிகளுக்கு அதிகாரம் கொடுத்திருந்தீர்கள். ஆனால் இப்போது அதை நீங்கள் திரும்பப் பெற வேண்டும். நீங்கள் உங்கள் பாவத்தின் மூலமாகவும் தேவன் உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்த்த இலக்கை நீங்கள் தவறவிட்டதன் மூலமாகவும் தீய ஆவிகளுக்கு அனுமதி கொடுத்திருக்கலாம். பாரம்பரிய உறவுகள், ஹெரெடிட்டரி டைஸ் குறித்து கூறும்போது நீங்கள் சொல்ல வேண்டியது, இது ஒரு பாரம்பரியம், ஆனால் நான் அதை நிராகரிக்கிறேன். இப்போது நான் கடவுளின் பிள்ளை, இவற்றை மீற எனக்கு அதிகாரம் உள்ளது. இப்போது நான் தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறேன். எனக்கு இவைகளை முறியடிக்கும் அதிகாரம் உண்டு. அந்த பாரம்பரிய தொடர்புகளை முறியடிக்க வேண்டும். நீங்கள் தேவனிடம் ஜெபம் செய்ய வேண்டும். அந்த கதவுகளை மூடுங்கள். அந்த கதவுகளின் வழியாக செயல்பட்ட எல்லா தீய ஆவிகளும் இயேசுவின் நாமத்தில் வெளியே போ என்று கட்டளையிடுங்கள். இது ஒரு சாபமும் இருக்கக்கூடும். அப்படியானால் தேவன் உங்களுக்கு பரிசுத்த ஆவியின் மூலம் வெளிப்படுத்தும் போது அந்த சாபத்துக்கு எதிராக நீங்கள் அதிகாரம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள், உங்கள் கையில் அதிகாரம் உள்ளது. தேவனுடைய ஜனங்களில் ஒருவர் மற்றவரை விட அதிக அதிகாரம் கொண்டவராக இருக்கவில்லை. ஆனால் சிலர் மட்டுமே தங்கள் அதிகாரத்தை உணர்கிறார்கள். அதுதான் வித்தியாசம். ஒரு எடுத்துக்காட்டு, ஒருவர் போலீசாராக பணிபுரிய ஆரம்பிக்கிறார் என கற்பனை செய்வோம். அவரது முதல் நாளில் சட்டத்துக்கு விரோதமாக செயல்படும் ஒருவரிடம் அதிகாரம் செலுத்த வேண்டியிருக்கும். அவருக்கு தயக்கம் இருக்கலாம். ஆனால் அவர் தயங்குவது அவரின் அதிகாரம் குறைவாக இருக்கிறதென்பதைக் காட்டாது. அவர் தன்னை பற்றி எப்படி நினைக்கிறார் என்பதைக் காட்டும். அதே நேரத்தில் இருபது வருட அனுபவம் உள்ள மற்றொரு போலீசார் வந்தால் அவர் அதே அதிகாரத்தோடு மிக உறுதியுடன் செயல்படுவார்.
மற்றவர்கள் உடனடியாக அவர் ஆணைக்கு கீழ்ப்படிவார்கள். அவர்கள் இருவரும் ஒரே அதிகாரத்துடன் இருக்கிறார்கள். ஆனால் ஒருவருக்கு அது குறித்து உணர்வு அதிகமாக உள்ளது. அதேபோல் நீங்கள் தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறீர்கள் என்றால், இயேசு உங்களுக்கு தந்த அதிகாரத்தினால் சாபங்களை முறியடிக்கலாம், உங்கள் வாழ்க்கையை விடுதலையாக மாற்றலாம். ஆகையால் இயேசுவே, இது நீண்ட நாட்களாக நடந்து கொண்டிருக்கிறது. உங்கள் சத்தியத்தை காட்டுங்கள். திறந்த கதவுகள் இருந்தால் எனக்கு காண்பியுங்கள். உங்களின் அதிகாரத்தை நான் பயன்படுத்துவேன். நீர் என்னை உம்முடைய கீழ்ப்படிதலுள்ள பிள்ளையாக மாற்றினீர். நான் அந்த அதிகாரத்தில் நடக்க விரும்புகிறேன். தேவன் உங்களோடு பேசுவார். அவர் உங்களுக்கு சத்தியத்தை வெளிப்படுத்துவார். அந்த சத்தியமே உங்களை விடுதலை செய்யும். இயேசுவின் நாமத்தில் இந்த வீடியோ உங்களுக்கு உதவியிருக்கிறதென நம்புகிறேன். இது உங்களின் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை தொடங்கும். தயவுசெய்து இதை மற்றவர்களுடன் பகிரவும்.